எடுத்துக்கிச்சு. அந்த பொறாமை இல்லாத காலகட்டத்தில் நம்ம வேலை பார்க்குறதுல வந்து நம்மளுக்காக யார் யாரோ வந்து வேலை பார்ப்பாங்க. நம்ம ரூம்மேட்ஸாக இருக்கிறவன் நம்ம தேடி போய் யாராவது சொல்லும்போது எந்த எதிர்பார்ப்பும் உங்களுக்கு இருக்காது. அதனால் நம்ம வந்து அந்த காலகட்டத்தில் நம்ம வந்து நல்ல கதை உருவாகி வர்ற காலகட்டத்தில் நம்ம என்ன மனநிலையில் இருக்கணும்னா, அந்த மனநிலை எப்படி இருக்கணும்னு சொன்னால், அது ரொம்ப நிஜமாக உண்மையாக வரணும்னா இந்த உலகத்தில் நடக்கிற எந்த விஷயத்துக்கும் உங்களுக்கு தொடர்பே இருக்கக்கூடாது. அந்த கதை நீங்கள் இன்னராக அது இரு இருந்துக்கிட்டே இருக்கணும். அதை வந்து தியானத்தில் சொல்லுவாங்க கான்ஸ்டன்ட் ரிமெம்பரன்ஸ்ன்னு, ஒரு நிலையான நினைவு. அதாவது இன்னொரு உதாரணம் சொல்லணும்னா, லவ் பண்ணுற காலகட்டத்தில் அந்த பொண்ணை தவிர்த்து வாழ்க்கையில் அவன் எதையுமே நினைக்க மாட்டான். அது மட்டும்தான் இருக்கும் உலகமாக இருக்கும். அந்த அந்த பொண்ணு எத்தனை மணிக்கு வரும், அங்கே போய் நிற்கிறது, அந்த ஃபாலோ அப் இருக்குல்ல, அது வந்து அந்த அவங்களே வந்து என்னென்னா, ஐயோ இவ்வளோ மெனக்கறானா நம்மளுக்காகன்னு சொல்கிற அளவுக்கு அந்த அன்பு வந்து அந்த இடத்துல வந்து ஏதோ நிகழ்ந்துடும். சும்மா அது உதாரணத்துக்காக சொல்கிறேன். எதுவாக இருக்கட்டும், ஒரு கடவுளை நோக்கி தியானம் பண்ணுற ஒருத்தனாக இருக்கட்டும், இல்லை வந்து இருக்கட்டும், ஒரு எதுவாக இருந்தாலுமே அதுவாகவே மாறுறது இருக்குல்ல. இப்போது கிரிக்கெட் போயிட்டுருக்கும், இந்த உலகத்தில் என்னென்னமோ நிகழும், மழை பெய்யலாம், வெள்ளம் வரலாம், பூகம்பம் வரலாம். ஆனால் நீங்கள் இன்னராக மனசோட ஒரு ஓரத்தில் அது மட்டும்தான் உங்களுக்கு விஷயமா இருக்கணும். அந்த ஒரு கதை தோணிடுச்சுன்னு சொன்னால் அதுக்குள்ளேயே உருண்டுக்கிட்டே இருக்கிறது. இப்போ டெண்டுல்கர் இருபத்தி நாலு மணி நேரமும் அந்த பேட்டை பக்கத்துலேயே வச்சுட்டு அவன் கனவுல கூட, இப்போ இளையராஜா சொல்கிறாரு, சமீபத்தில் சம்மர்ஸுடைய ஒரு இன்டர்வியூவில் சொல்கிறாரு, தூங்கும்போது கூட அந்த வந்து பியானோவோ இல்லைன்னா கீபோர்ட்லேயே கை வச்ச மாதிரி நெஞ்சில் அப்படியே பண்ணிக்கிட்டே இருப்பாராம். அவங்க அம்மா சொல்லுவாங்களா, நீ ஏதாவது தூக்கத்தில் கனவு கண்டியாடா, இது இப்படி பண்ணிக்கிட்டே இருந்த சொல்லுவாங்களாம். அந்த நீங்கள் மிகப்பெரிய ஆளுமைகள்லாம் அவருடைய இன்டர்வியூலாம் பாருங்கள், அவங்க வந்து சொல்லுவாங்க. இப்போ உதாரணத்துக்கு வந்து ட்ரம்ஸ் சிவமணி அவர் இன்டர்வியூ கொடுத்தாருன்னா அவர் சொல்கிறாரு, மழை பெஞ்சாலும் எந்த சத்தம் கேட்டாலும் எனக்கு ட்ரம்ஸில் இப்படி பண்ணால் எப்படி இருக்குன்னு தான் எனக்கு தோணிக்கிட்டே இருக்கும், அதில் மட்டும்தான் நான் இருப்பேன்னு சொல்கிறாங்க. அதனால் ஒரு தாயை பற்றி கவிதை எழுதும்போது மார்பில் பால் சுரக்க வேண்டுங்கிற மாதிரி, ஆஞ்சநேயர் வேஷம் போட்டால் வால் முளைச்சிடணும். அந்த மாதிரி முழுக்க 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 நீங்கள் அதிலேயே இரு இருந்தீங்கன்னு சொன்னால் அந்த படம் பார்க்கும்போது ஒரு எந்த தடயத்தையும் நீங்கள் விட்டுருக்க மாட்டீங்க. யாரும் எங்கேயுமே எந்த குறையும் கண்டுபிடிக்க மாட்டாங்க. ஒரு பேரன்போட மனசோட நீங்கள் செய்யும்போது எந்த போலித்தன்மை இல்லாத ஒரு ஸ்க்ரீன்பிளே வந்து சேரும், முழுமையான ஒரு கதை வரும் உங்களுக்கு. அதுக்கு நீங்கள் அதுவாகவே இருக்கணும். அது மட்டும்தான் மிகப்பெரிய, அது ஒரு தவந்தான்.
உதாரணத்துக்கு சங்கர் சார் படம் ஒரு நாள் முதல்வர், இது மட்டும்தான் வருது ஃபஸ்ட்டு. ஒரு நாள் முதல்வர் அந்த ஒரு வரியை வச்சுட்டு தான், அந்த ஒரு தாட்டு தான் மொத்த படமாக மாறுது. சங்கர் சார் ஒரு முறை சொல்லுவார், நான் அடிக்கடி சங்கர் சார் சொல்கிறேன்னா சமீபத்தில் அடிக்கடி பேசிகிட்டு இருக்கனால அவர் பற்றியான இது வருது. முதல் பாதி ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம் ஃபஸ்ட் ஹாஃப், செகண்ட் ஹாஃப் பண்ணுறது தான் ரொம்ப கஷ்டம். ஏன்னா சினிமாவாக பார்க்கும்போது முதல் பாதி வரைக்கும் அவங்களுக்கு எதுவுமே தெரியாது. ஃபஸ்ட்டு ஆஃப் முடிஞ்ச உடனே அவங்களுக்கு பாதி தெரிஞ்சிச்சு. அவங்களுக்கும் யோசனை பண்ணுறதுக்கான ஒரு டைம் நம்ம கொடுக்குறோம். நம்ம இந்திய சினிமாவில் பொறுத்த வரைக்கும் இன்ட்ரோல்னு ஒன்று வேறு விடுறோம். அந்த பதினஞ்சு நிமிஷத்தில் இதுவாக இருக்குமா அதுவாக இருக்குமா அதுவாக இருக்குமான்னு ஆயிரம் ஓடும். பாதி எப்போ அவங்களுக்கு தெரிஞ்சதோ மீதி பாதி எப்படியெல்லாம் இருக்கலாம் அப்படிங்கிற யோசனை அவங்களுக்கு இருக்கிறதுனால அவங்களுக்கு எத்தனையோ ரூட்டு அவங்களுக்கும் தோணும். நம்மளும் படம் பார்க்குற ஒவ்வொருத்தங்களுமே ஒரு தாட் ப்ராசஸ் தான் போய் உட்காருவாங்க. அவங்க நினைக்கிறதெல்லாம் தாண்டி அவங்க நினைக்கிறது இருக்கணும், அதை தாண்டி இருக்கணும். இல்லை அவங்க நினச்சதெல்லாம் இல்லாத ஒன்று சொன்னால் கூட அவங்க வந்து மிகப்பெரிய சந்தோஷமாற்று ஆயிடுவாங்க. முதல்ல வந்து நல்ல ஸ்க்ரீன் பிளேக்கு வந்து நேர்மையாக இருக்கணும், எளிமையாக இருக்கணும். படம் பார்க்குறவங்களுக்கு சிரமம் இல்லாத அளவுக்கு நம்ம கதை எழுதும்போது நம்மளும் சிரமம் இல்லாமல் எழுதணும். உதாரணத்துக்கு சமீபத்தில் ஒரு படம் பார்த்தேன், ஆஸ்கார் அவார்டு அஞ்சு அவார்டு வாங்கியிருக்கு, ஒரு டைரக்டர் நாலு அவார்டு வாங்கியிருக்காரு. அனோரான ஒரு படம். அந்த படம் வந்து இப்போ சமீபத்தில் சினிமா மாறி போயிடுச்சு, எவ்வளவோ வந்து நிறைய நிறைய விஷயங்கள் வந்து வேறு வேறு மாதிரி சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க, நோலன் மாதிரியான டைரக்டர்ஸ்லாம் வந்துட்டாங்க. அப்படிங்கிறப்போ இந்த படம் ரொம்ப தெளிவாக ஒரு ஆர்ட், ஒரு ஹீரோயினுடைய அந்த பொண்ணை இன்ட்ரடியூஸ் பண்ணுறதுலேருந்து ஆரம்பித்து அவ்வளோ எளிமையான ஒரு ஸ்க்ரீன் பிளே. நான் வந்து ஊர்லேருந்து பார்த்த படம் மாதிரி இருந்துச்சு எனக்கு. அப்போ ஆரம்பத்தில் நான் பார்க்குற படங்களுடைய ஒன்லைனும் அதுவும் ஒரே மாதிரி ரொம்ப இயல்பாக எப்படி வந்து ரோமன் ஹாலிடேலாம் வந்து அவன் அந்த அப்போ வந்த படத்தில் வந்து பிரிட்டி உமன் ரோமன் ஹாலிடே மாதிரி டைப்பாக படம் தான் அந்த படம். ஆனால் ஒரு பொண்ணை இன்ட்ரடியூஸ் பண்ணி அந்த பொண்ணு வந்து என்ன மாதிரியான கேர்ள்னு சொல்லி அவள் லைஃப்பில் யார் வந்தால் அதுக்கப்புறம் அவளுக்கு என்ன பிரச்சனை இருக்கும், அந்த கதை சார்பாக என்ன தோணினாலும் நான் நோட் பண்ணிட்டே இருப்பேன். சடனாக வந்து யாராவது ஒருத்தர் சம்மந்தம் இல்லாத கதை சொல்லும்போது நம்ம சொல்லும்போது, உதாரணத்துக்கு ஹீரா சொல்லுவார், ஸ்க்ரீன் பிளேனா என்னங்கிறதுக்கு அதை விட அழகாக ஒரு கதையை எப்படி அது போர் அடிக்காமல் இருக்குங்கிறதுக்கு உதாரணமே அவர் சொல்லுவார். யாராவது ஒருத்தர் வந்து உன்கிட்ட கதை சொல்லிகிட்டே இருக்கும்போது ஊம் போடுறாங்கல்ல, அங்கே ஊம் போடுறதுலேயே தெரியும் கொஞ்சம் அவசரமாக ஊம் போடுவாங்க. நம்ம ஒரே இடத்துல இருந்துகிட்டே இருப்போம், அவங்க ஆ ம இயல்பாக ஊம் போடுறதுக்கும் சொல்டா அடுத்து என்ன அங்கேயே இருக்க ஆ ஆ ஆ இந்த ஊலே தான் இருக்குது. அந்த சவுண்டுடைய அந்த சத்தத்துடைய அவசரத்துலேயும் இதுலேயும் நீங்கள் அந்த இடத்துல போர் அடிக்குதுன்னு அர்த்தம்.
நீங்கள் அதான் சொல்லி பார்க்க பார்க்க உங்களுக்குள்ளேயே அது வந்து என்னென்னா, இந்த இடத்துல தப்பு இருக்குது, இந்த இடத்துல சரி பண்ணணும் அப்படின்னு உங்களுக்கு தோணிகிட்டே இருக்கும். யாரோ ஒருத்தர் கேட்குற ஒரு கேள்வி கூட நம்மளுடைய ஸ்க்ரீன் பிளேவில் ரொம்ப அழகான ஒரு நல்ல பதில் ஒன்று கண்டுபிடிச்சிங்கன்னா அது வந்து இதாகும். உதாரணத்துக்கு நான் ரன்னு எல்லாம் பண்ணி முடிச்சிட்டேன். பண்ணி முடிச்சுட்டு ஒரு தடவை ஒரு இடத்துல சங்கர் சாருடைய அசிஸ்டண்ட் ஒரு பையன் செல்வராஜ்னு சொல்லி அவர் ஒரு கேள்வி கேட்டார். சார், இந்த கதையில் வந்து ரன்னில் நான் ரன்னு என்னுடைய படங்கள் சொல்லிகிட்டு இருக்கேன், எல்லாமே இருபது வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு, உங்களுக்கெல்லாம் அது புதுசாக பார்த்துருப்பீங்களா தெரியாது, இருந்தாலும் பார்க்காதவங்க போய் பார்த்துக்கோங்க, இல்லைன்னா என்ன சொல்ல வந்தேன்னா அப்புறம் தெரிஞ்சுக்கோங்க. எனக்கு ஆனால் இன்றைக்கும் நேற்று எடுத்த மாதிரி தான் எனக்கு தோணும். நேற்று தான் இங்கே மவுண்ட் ரோட்டில் வந்துட்டு அந்த சப்வேவுக்கான ஒரு ஷாட்டுக்கு இடம் பார்த்துட்டு போனது எனக்கு அப்படியே மைண்டில் இருக்கும். உங்களுக்கு எனக்கு வந்து இப்போ பாரதி ராஜா போய் கேட்டிங்கன்னா பதினாறு இல்லை நேற்று தான் எடுத்தேன்னு சொல்லுவார் அவர். அப்படி தான் இருப்பாங்க டேரக்டர்ஸ். ஏன்னா அது ஒரு பெரிய ஒரு நினைவு, அது வந்து லைஃப்பில் எப்பயுமே எங்கேயும் போகாது, நேற்று நடந்த மாதிரி தான் இருக்கும். அந்த படத்தில் வந்து ஒரு கேள்வி கேட்டார் கதையில், சார் வந்து ஒரு சிஸ்டருங்கிறப்போ ஒரு பிரதருக்கு எப்பயுமே வந்து அவங்க சிஸ்டரை யார் பார்த்தாலுமே ரவுடியாக இருந்தாலும் எதாக இருந்தாலுமே அவனை பொறுத்த வரைக்கும் அது சிஸ்டர். யாரோ ஒருத்தன் வந்து லவ் பண்ணுன்னு சொன்னால் அவ்வளோ ஈஸியாலாம் வந்து வந்து இந்த அண்ணன் பண்ணுற இந்த இவனை மீறி அந்த பொண்ணு போனாலும் தப்பு இல்லைன்னு நம்மளுக்கு தோணும். இந்த மாதிரி அவங்க லவ் தானேப்பா பண்ணுறாங்க, அந்த பொண்ணு நல்லா அந்த